இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் அத்தி மரம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா வச்சு ஒரு 3 வருஷம் இந்த மரம் ஆகுது. இதனுடைய வெயிட் பாருங்கள், பார்த்தா வச்சு 3 வருஷத்துலேயே எச்சோடு ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் காய்ச்சிருக்கு. சரி வாங்க இப்போ காய் காய்ச்சிருக்கிறத பார்க்கலாம். இந்த அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா எப்போ மரத்தோட ஒன்றா தான் காய்க்கி, கிளையோ மரத்தில் அப்படியே ஒட்டி. இதை பாருங்கள், இந்த பழம் பார்த்தீங்கன்னா பழுத்ததுன்னா ப்ளூ கலரில் வந்துடுங்க. இந்த அத்திப்பழம் வந்து பழுத்ததுன்னா ப்ளூ கலரில் வரும் காய். இப்போ பச்சை கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பழுத்ததுன்னா ப்ளூ கலரில் வந்துடும். எக்கச்சக்கமான சத்துக்கள் உண்டு இந்த நாட்டு அத்திப்பழத்தில். ஆனால் இந்த மரத்தினுடைய ஒரு ஃபெசிலிட்டி என்ன, நம்ம விதையோ எதுவும் போட வேண்டியதில்லை. இதனுடைய குச்சியை நம்ம உடச்சி கொண்டு போய் வச்சோம்னாவே இந்த மரம் தழைஞ்சிரு. ஒரு வருஷத்துக்கு தண்ணி விட்டால் போதும், அப்புறம் தண்ணியில் விட வேண்டியதில்லை. எக்கச்சக்கமான காய்கள் இருக்குது. இந்த வருஷம் தான் பிடிச்சிருக்கு, மொதல் வருஷம் எக்கச்சக்கமாக பிடிச்சிருக்கு. அனைத்து மாதிரி காய் இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஞ்சு நிறையா இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த வாதில் எத்தனை பிஞ்சு இருக்குது பாருங்க. அதே மாதிரி அந்த வாதிலையும் பாருங்க, பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்குது பாருங்க.
இது வந்து நாட்டு அத்திப்பழமுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசும் ஆகாது. சைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வரும். பாருங்க, இந்த பழம் காய் இருக்குது பாருங்க, இவ்வளோ தான் சைஸ் வருங்க. அனைத்து மாதிரியும் இருக்குது. இல்லை இல்லை, பழம் காய்ச்சிருக்கு, அதுக்கு ஃபோட்டோ எடுத்தேன்.